ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு காயத்ரி ஆதர்னு வந்துடுவாங்க. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. நாளைக்கு காயத்ரி ஆதர்னு வந்துடுவாங்க. ஒரு நம்பர்லேருந்து நேற்று ரெண்டு நான் ரெண்டு நம்பர்லேருந்து கால் பண்ணுறீங்க, பேச மாட்டேறீங்க. அப்புறம் ஒரு பொண்ணு கேட்டுச்சு, ஆதிரன் யாருன்னு கேட்டுச்சு. என் பையன் அப்படின்னேன். காயத்ரி யார் அப்படின்னு கேட்டுச்சு. ஏம்மா லூஸ்தனமாக பேசிட்டு இருக்காத, ஃபோனை வைம்மான்னு கட் பண்ணிட்டேன். மறுபடியும் திரும்ப திரும்ப கால் பண்ணிச்சு, பேசவே மாட்டேன்ட்டுது. அப்புறம் மறுபடியும் இன்னொரு நம்பர் அப்படி தான் கால் பண்ணிட்டே இருந்தீங்க. எதுக்கு ஒன்று கால் பண்ணால் பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் விட்ருங்க, இல்லை கூப்பிடாம விட்ருங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஆதிரனை கூப்பிட்டேன், ரொம்ப அழுதாங்க. ரொம்ப எனக்கே எமோஷ்னல் ஆயிடுச்சு. என் குரலை கேட்டோடனே அழுக ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து ஃபோனை கொடுன்னு சொன்னவே இல்லை ஒரு டைம் கூட. சரி அவுட் ஸ்பீக்கர் போடு, நான் அதுன்ட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுனதில்லை. இன்றைக்கி பேசினேன். நான் பேசினோடனே நான் நினச்சதோட இவ்வளோ ரியாக்ஷன் தெரியுங்களே, எப்படி அழுது கண்ணிலே தண்ணியே வந்துருச்சுங்க. நான் வீடியோ கால் வரேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் வந்தால் அப்படி அழுகுறா. என்னை பார்த்துட்டு அப்படியே வீடியோ பார்த்துட்டு இப்படி தொடறக்கு வரேன், என்னை எடுத்துக்க அப்படின்ட்டு கையை தூக்குறா. எனக்குலாம் மனசே தாங்கலை. நாளைக்கு கண்டிப்பாக போய் காயத்ரி கூப்பிட்டு வந்துடுவேன். கூப்பிட்டு வந்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நான் அவரைப்பருப்பு சாம்பாருமே சாப்பாடு செஞ்சேன். இனிமேல் சாப்பிட்ணும். ஒரு சின்ன அப்டேட்டு, அடுத்த வீடியோ பார்க்கலாம். பை.